ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது பொது தமிழில் சித்தர் பாடல்கள் தொடர்பான செய்திகள்லேருந்து டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயராக என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை இப்போ பார்க்கலாம். பண்டைய காலத்தில் யோகம் பயின்று அறிவு நிரம்பியவர்கள் சித்தர்கள். பண்டைய காலத்தில் யோகம் பயின்று அறிவு நிரம்பியவர்கள் சித்தர்கள். யார் பாடிய சித்தர் பாடல்கள் ஞான பாமாலை என்று வழங்கப்படுகிறது? அகத்தியர். யார் பாடிய சித்தர் பாடல்கள் ஞான பாமாலை என்று வழங்கப்படுகிறது? அகத்தியர். பதினெண் சித்தர்களில் ஒருவர் போகர். இதில் கொடுத்துருக்கிறதுல பதினெண் சித்தர்களில் ஒருவர் யார் அப்படின்னா போகர். உடற்பிணியை போக்கும் மருத்துவ நூல்கள் இயற்றிய சித்தர்கள் அகத்தியர், தேரையர், போகர், புலிப்பாணி. நான்குமே சரி. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு சரி. உடற்பிணியினை போக்கும் மருத்துவ நூல்கள் இயற்றிய சித்தர்கள் அகத்தியர், தேரையர், போகர், புலிப்பாணி. தன் மீது எச்சமிட்ட கொக்கை விழித்து பார்த்து எரித்தவர் கொங்கணர். தன் மீது எச்சமிட்ட கொக்கை விழித்து பார்த்து எரித்தவர் கொங்கண சித்தர். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தானொரு தோண்டி என்ற வரிகளை பாடியவர் யார்? கடுவெளி சித்தர். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தானொரு தோண்டி என்ற வரிகளை பாடியவர் கடுவெளி சித்தர். தொல்காப்பியம் குறிப்பிடும் நிறைமொழி மாந்தர் யார்? சித்தர்கள். தொல்காப்பியம் குறிப்பிடும் நிறைமொழி மாந்தர் யார் அப்படின்னா சித்தர்கள். பொருந்தாததை தேர்ந்தெடு. கடுவெளி சித்தர் அறிவுரைகள்: பெண்களை பழித்து பேசாதே, பாம்போடு விளையாடாதே, போலி வேடங்களை போடாதே, தீயொழுக்கம் செய்யாதே. இல்லை இந்த மூணு மட்டும் கடுவெளி சித்தர் அறிவுரை. பெண்களை பழித்து பேசாதே, பாம்போடு விளையாடாதே, போலி வேடங்களை போடாதே, தீயொழுக்கம் செய்யாதே அப்படிங்கிறது இல்லை. அப்போ ஆன்சர் வந்து டி. இது வந்து பொருந்தாதது. கடுவெளி சித்தரினுடைய அறிவுரை இல்லாதது தீயொழு தீயொழுக்கம் செய்யாதே. உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியினை கடவுளாக வழிபட்ட சித்தர் கடுவெளி சித்தர். உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியினை கடவுளாக வழிபட்ட சித்தர் யாரு? கடுவெளி சித்தர். மாங்காய்ப்பால் உண்டு மலை மேலே இருப்போருக்கு தேங்காய்பால் எதுக்கடி குதம்பாய். தேங்காய்பால் எதுக்கடி இந்த பாடலை எழுதிய சித்தர் குதம்பை சித்தர். அதிலே குதம்பாய் அப்படின்னு வந்திருக்குது. மாங்காய்ப்பால் உண்டு மலை மேலே இருப்போருக்கு தேங்காய்பால் எதுக்கடி குதம்பாய், தேங்காய்பால் எதுக்கடி இந்த பாடலை எழுதிய சித்தர் குதம்பை சித்தர். பாம்பினை பற்றி ஆட்டாதே உந்தன் பத்தினிமார்களை பழித்து காட்டாதே என்று பாடிய சித்தர் கடுவெளி சித்தர். பாம்பினை பற்றி ஆட்டாதே உந்தன் பத்தினிமார்களை பழித்து காட்டாதே என்று பாடிய சித்தர் கடுவெளி சித்தர். அட்டமா சித்திகள் இதில் அட்டம் என்னும் சொல் பொருள் வந்து எட்டு. அட்டமா சித்திகள் இதில் அட்டம் என்னும் சொல்லின் பொருள் வந்து எட்டு. சித்தர் பாடல்கள் என்றதும் முதலில் நமக்கு நினைவுக்கு வருவது சமூக உணர்வு. சித்தர் பாடல்கள் என்றதும் முதலில் நம் நினைவுக்கு வருவது சமூக உணர்வு. அடியார்க்கு உணவளித்தலை சிவநெறி என்று குறிப்பிடுகின்றது மகேஸ்வர பூஜை. அடியார்க்கு உணவளித்தலை சிவநெறி என்று குறிப்பிடுவது மகேஸ்வர பூஜை. தமிழகத்தில் ரசவாதிகள் என்று கருதப்படுபவர்கள் சித்தர்கள். தமிழகத்தில் ரசவாதிகள் என்று கருதப்படுபவர்கள் சித்தர்கள்.
வைதோரை கூட வையாதே இந்த வையம் முழுவதும் பொய்த்தாலும் பொய்யாதே என்று பாடியவர் கடுவெளி சித்தர். வைதோரை கூட வையாதே இந்த வையம் முழுவதும் பொய்த்தாலும் பொய்யாதே என்று பாடியவர் கடுவெளி சித்தர். சித்தர் பாடலில் கடம் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா உடம்பு. சித்தர் பாடலில் கடம் என்பதன் பொருள் உடம்பு. சித்துக்களின் எண்ணிக்கை எட்டு. சித்துக்களின் எண்ணிக்கை எட்டு. அடுத்த ஒரு பொறுத்துக. பட்டியல் ஒன்று பட்டியல் இரண்டை வந்து பொறுத்துக. சாதியும் நிறமும் அரசியலுக்கும் இல்லை ஆன்மீகத்துக்கும் இல்லை என்று கூறியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். சாதியும் நிறமும் அரசியலுக்கும் இல்லை ஆன்மீகத்துக்கும் இல்லை என்றவர் பசும்பொன் பசும்பொன் முத்துராமலிங்கர். அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும், எனவே புதியனவற்றை ஏற்றல் வேண்டும் என்றவர் தந்தை பெரியார். அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும், எனவே புதியனவற்றை ஏற்றல் வேண்டும் என்றவர் தந்தை பெரியார். பிறர் தாழும்படிக்கு நீ தாழ்வை பண்ணாதே என்றவர் கடுவெளி சித்தர். பிறர் தாழும்படிக்கு நீ தாழ்வை பண்ணாதே என்றவர் கடுவெளி சித்தர். ஆயிரம் முகங்கள் கொண்ட வாழ்க்கையை புரிந்து கொள்ளவும் முறையாக வாழவும் புத்தக படிப்பு இன்றியமையாதது என்றவர் ஜவஹர்லால் நேரு. ஆயிரம் முகங்கள் கொண்ட வாழ்க்கையை புரிந்து கொள்ளவும் முறையாக வாழவும் புத்தக படிப்பு இன்றியமையாதது என்று கூறியவர் ஜவஹர்லால் நேரு. சித்தர்களில் ஆதி சித்தர் சித்தர் வந்து யார் அப்படின்னா திருமூலர். சித்தர்களில் ஆதி சித்தர் திருமூலர். மனதால் சிவனுக்கு கோவில் கட்டிய நாயன்மார் பூசலார். மனி மனதால் சிவனுக்கு கோவில் கட்டிய நாயன்மார் யாருன்னா பூசலார். கள்ள வேடம் புனையாதே பல கங்கையில் உன் கடம் நனையாதே. இதில் கடம் என்பதன் பொருள் உடம்பு. கள்ள வேடம் புனையாதே பல கங்கையில் உன் கடம் நனையாதே. இதில் கடம் என்பதன் பொருள் வந்து உடம்பு. அடுத்து ஒரு பொறுத்துக. பசிப்பிணி மருத்துவர் வள்ளலார். பசிப்பிணி மருத்துவர் யாரு? வள்ளலார். நன்னூர் புலவர் சீத்தலை சாத்தனார். நன்னூர் புலவர் சீத்தலை சாத்தனார். குருமுனி. குருமுனி அப்படின்னா யாருன்னா அகத்தியர். சிலம்பு செல்வர் மாப்போ சிவஞானம். சிலம்பு செல்வர் மாப்போ சிவஞானம். இது சித்தர் பாட்டு. இது பார்த்தோன்னா எங்கே இருக்குன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்கில் இருக்குது, தமிழ் புக்கில். வைதோரை கூட வையாதே இந்த வையம் முழுவதும் பொய்த்தாலும் பொய்யாதே. வைதோரை கூட வையாதே இந்த வையம் முழுவதும் பொய்த்தாலும் பொய்யாதே. வெய்ய வினைகள் செய்யாதே கல்லை வீணில் பறவைகள் மீதில் எரியாதே. கல்லை வீணில் பறவைகள் மீதில் எரியாதே. பாம்பினை பற்றி ஆட்டாதே உந்தன் பத்தினிமார்களை பழித்து காட்டாதே. பாம்பினை பற்றி ஆட்டாதே உந்தன் பத்தினிமார்களை பழித்து காட்டாதே. வேம்பினை உலகில் ஊட்டாதே உந்தன் வீராப்பு தன்னை விளங்க நாட்டாதே. போற்றும் சடங்கை நண்ணாதே உன்னை புகழ்ந்து பலரில் புகழல் ஒண்ணாதே. சாற்றும் முன் வாழ்வை எண்ணாதே பிறர் தாழும்படிக்கு நீ தாழ்வை பண்ணாதே. கள்ள வேடம் புனையாதே பல கங்கையில் உன் கடம் நனையாதே. கள்ள வேடம் புனையாதே பல கங்கையிலே உன் கடம் நனையாதே. கொள்ளை கொள்ள நினையாதே நட்பு கொண்டு பிரிந்து நீ கோள் முனையாதே. நட்பு கொண்டு பிரிந்து நீ கோள் முனையாதே. இந்த பாட்டில் எழுதியது யாரு? கடுவெளி சித்தர்.
இதில் தான் சொல்லியிருப்பார், பாம்போடு விளையாடாதே, பெண்களை பழித்து பேசாதே, இந்த மாதிரி சொல்லியிருப்பார். போலி வேடங்களை போடாதே, புண்ணிய ஆறுகளை தேடி தேடி போய் முழுகாதே, யாருடைய பொருளையும் திருட நினையாதே, ஒருவனோடு நட்பு கொண்டு பிறகு அவனை விட்டு பிரிந்து அவனை பற்றி பிறரிடம் கோல் மூட்டி பேசாதே, இந்த மாதிரிலாம் சொல்லியிருப்பார். பாடல் குறிப்பு பார்க்குறோம். ஏறத்தாழ நானூறு ஆண்டுகளுக்கு முன் தமிழகத்தில் காடு மலைகளில் வாழ்ந்தவர்கள் தான் யார் அப்படின்னா சித்தர்கள். நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே பாம்பாட்டி சித்தர், குதம்பை சித்தர், அழுகுனி சித்தர் இவங்கெல்லாம் யாருன்னா அவங்களுடைய காரண பெயர்கள். பாம்பாட்டி சித்தர், குதம்பை சித்தர், அழுகுனி சித்தர் வந்து காரண பெயர்கள். நம் பாடப்பகுதி பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னா கடுவெளி சித்தர். உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியினையே கடவுளாக வழிபட்டவர். எளிய சொற்களில் அறிவுரைகளை கூறியவர். இவர் வந்து உருவ வழிபாடு இல்லாமல் வெட்ட வெளியே கடு கடவுளாக வழிபட்டவர் யாருன்னா கடு கடுவெளி சித்தர். எளிய சொற்களில் வந்து அறிவுரை கூறியவர். அடுத்து பார்த்தோன்னா லெவன்த் நியூ புக்கில் சித்தர் உலகம் அப்படிங்கிற ஒரு பாடம் கொடுத்துருக்காங்க. மொத்தம் இந்த ரெண்டு தான் சித்தர்கள் பற்றி இருக்குது. இது ப்ளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தாலே நமக்கு ஓரளவுக்கு எல்லாமே கவர் ஆகிடும் சித்தர்கள் பற்றி. இது வந்து லெவன்த் நியூ தமிழ் புக்கு, சித்தர் சித்தர் உலகம், இயல் ஒன்பதில் இருக்குது. சித்தர்கள் அப்படிங்கிறது பார்த்தோம்னா தொல்காப்பியத்திலும் திருக்குறளிலும் காணப்படும் நிறைமொழி மாந்தர் என்னும் சொல்லுக்கும் சிலப்பதிகாரத்தில் நாடுகாண் காதையில் இடம்பெறும் சித்தன் என்ற சொல்லுக்கும் உரியவர்கள். இந்த சித்தர்கள் பார்த்தோம்னா தொல்காப்பியத்திலும் திருக்குறளிலும் காணப்படும் நிறைமொழி மாந்தர் அப்படிங்கிற சொல்லுக்கும் சிலப்பதிகாரம் நாடுகாண் காதையில் இடம்பெறக்கூடிய சித்தன் அப்படிங்கிற சொல்லுக்கும் உரியவர்கள் தான் இந்த சித்தர்கள். இந்த சித்தர்களை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா பிறப்பறுத்தவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தர்களை பிறப்பறுத்தவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம் அப்படின்ட்டு அகத்திய ஞானம் சொல்லுது. மனமது ஜெம்மை செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம் அப்படின்ட்டு அகத்திய ஞானம் சொல்லுது. சித்தர்கள் அப்படின்னா மீனிங் என்னன்னா நிறைவடைந்தவர்கள் அப்படிங்கிறது பொருள். தமிழில் சித்து என்னும் சொல் மனம், ஆன்மா, கருத்து என்ற பொருட்களை கொண்டது. சித்தர்கள் அப்படின்னா நிறைவடைந்தவர்கள் அப்படிங்கிறதான் பொருள். தமிழில் சித்து அப்படின்னா மனம், கருத்து, ஆன்மா என்ற பொருட்களை கொண்டது. தமிழ் பேர் அகராதியின்படி சித்தி என்ற சொல் மெய்யறிதல், வெற்றி, காரியம் கைகூடல் என்று பல பொருள்படும். அவர்களை எண்வகை சித்திகளை கைவர பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எண்வகை சித்திகளை கைவர பெற்றவர்கள் அப்படின்னு வரையறுக்கலாம். அதாவது எட்டு வகையான சித்திகளை வந்து அவங்க செய்வாங்க. அனிமா, மகிமா, லகிமா, அது கீழே பார்க்கலாம். யாம் பெற்ற இன்பம் பெருக இவையகம் அப்படிங்கிறது தான் சித்தர்களுடைய நோக்கம். யாம் பெற்ற இன்பம் பெருக இவையகம் அப்படிங்கிறது தான் சித்தர்களின் நோக்கம். சித்தர்களில் ஆதி சித்தர் யார் அப்படின்னா திருமூலர். இவருடைய காலம் வந்து கிபி ஐந்தாம் நூற்றாண்டு அல்லது ஆறாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சித்தர்களில் ஆதி சித்தர் யார்? திருமூலர். இவருடைய காலம் வந்து ஐந்தாம் நூற்றாண்டு அல்லது ஆறாம் நூற்றாண்டுன்னு சொல்கிறாங்க. சித்தர்களில் கலகக்காரர் அப்படிங்கிறவர் யாருன்னா சிவவாக்கியார். சித்தர்களில் கலகக்காரர் அப்படிங்கிறவர் வந்து சிவவாக்கியார். இவருடைய காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. மற்றவர்கள் எல்லாருமே பார்த்தோம்னா பதினான்காம் நூற்றாண்டு முதல் வாழ்ந்தவர்கள்னு சொல்கிறாங்க.
பதினெண் சித்தர்கள் என்ற வழக்கில் பதினெட்டு என்பது எண்ணிக்கையை குறிக்கவில்லை, மாறாக அவர்கள் பெற்ற பதினே பதினெட்டு பேர்களை குறிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. பதினெட்டு பதினெண் சித்தர்கள் அப்படின்னா பதினெட்டு பேரை குறிக்கல, அவங்களுடைய பதினெட்டு பேர்களை குறிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு முன்னே சித்தர் பலர் இருந்தார் அப்பா, யானும் வந்தேன் ஒரு சித்தன் இந்த நாட்டில் அப்படின்னு பாரதியார் பாடியிருக்கிறாரு. எனக்கு முன்னே சித்தர் பலர் இருந்தார் அப்பா, யானும் வந்தேன் ஒரு சித்தன் இந்த நாட்டில் அப்படின்னு பாரதியார் ஒரு பாடல பாடியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தோன்னா ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் அப்படிங்கிறது யார் பாடினது? திருமூலர் பாடினது. திருமூலர் பாடியது ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும். அதே மாதிரி பட்டினத்தார் வந்து பாடியிருப்பார், ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா பட்டினத்தார். ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு அப்படின்னு பட்டினத்தார் பாடியிருப்பார். சித்தர் பாடல்கள் என்றதும் முதலில் நம் நினைவுக்கு வருவது அவர்களுடைய ஆழ்ந்த சமூக உணர்வு. சித்தர் பாடல்கள் அப்படின்னாலே நம்ம வந்து பக்தி, இயற்கை அப்படின்ட்டு எடுத்துக்க கூடாது. சித்தர் பாடல்கள் அப்படின்னா நம்முடைய நினைவுக்கு வருவது என்ன அப்படின்னா அவர்களுடைய சமூக உணர்வு. இது வந்து ஒரு கொஸ்டினில் கேட்டிருந்தாங்க. சித்தர் பாடல்கள் என்றால் நம்முடைய நினைவுக்கு வருவது அப்படின்னு கொடுத்துட்டு ஆப்ஷனில் வந்து பக்தி, இயற்கை, சமூக உணர்வுலாம் கொடுத்துருந்தாங்க. சித்தர் பாடல்கள் அப்படின்னா என்ன நமக்கு நினைவுக்கு வரணும்னா அவங்களுடைய சமூக உணர்வு. அதாவது அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சமூகத்தில் நடக்கக்கூடிய போ பழ பழக்க வழ கண்மூடி பழக்க வழக்கங்களையும் மூட நம்பிக்கைகளையும் பொருளற்ற சடங்குகள் இதெல்லாம் எதிர்க்கிறவங்க தான் சித்தர்கள். சித்தர்களை வந்து கிளர்ச்சியாளர்கள் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருப்பார். அவர் யார் அப்படின்னா அறிஞர் கா கைலாசபதி அப்படிங்கிறவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா சித்தர்களை கைலா கிளர்ச்சியாளர்கள் அப்படின்னு சொல்லியிருப்பார். யாரு? அறிஞர் கா கைலாசபதி. ஞானத்தின் மிக்க அறநெறி நாட்டில்லை அப்படின்ட்டு எதில் இருக்குது அப்படின்னா திருமந்திரத்தில் இருக்குது. ஞானத்தின் மிக்க அறநெறி நாட்டில்லை திருமந்திரத்தில் இருக்குது. தன்னை அறிந்த நிலையில் ஆன்மா ஆன்மா தானே தனக்கு தலைவனாய் நிற்கும் அப்படிங்கிறது திருமூலரின் வாக்கு. தன்னை அறிந்த நிலையில் ஆன்மா தானே தனக்கு தலைவனாய் நிற்கும் அப்படிங்கிறது திருமூலரின் வாக்கு. அதே மாதிரி சாதி பேதம் ஓதுகின்ற தன்மை என்ன தன்மையோ அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா சிவவாக்கியார். சாதி பேதம் ஓதுகின்ற தன்மை என்ன தன்மையோ அப்படின்னு சிவவாக்கியார் சொல்லியிருப்பாரு. இதே மாதிரி சாதி பிரிவினிலே தீயை மூட்டுவோம் அப்படின்னு பாம்பாட்டி சித்தர் சொல்லியிருப்பாரு. சாதி பிரிவினிலே தீயை மூட்டுவோம் அப்படின்னு சொன்னது வந்து பாம்பாட்டி சித்தர். இதே இது சாதி பேதம் ஓதுகின்ற தன்மை என்ன தன்மையோ அப்படின்னு சொன்னது வந்து சிவவாக்கியார். ஆதி கபிலர் சொன்ன ஆகமத்தின் சொற்படியே சாதி வகை இல்லாமல் சஞ்சரிப்பது எக்காலம் அப்படின்னு சொன்னது வந்து பத்திரகிரியார். ஆதி கபிலர் சொன்ன ஆகமத்தின் சொற்படியே சாதி வகை இல்லாமல் சஞ்சரிப்பது எக்காலம் அப்படின்னு சொன்னது பத்திரகிரியார். அதே மாதிரி நாடொணாத அமிர்தம் உண்டு நான் அழிந்து நின்ற நாள் அப்படின்னு சிவவாக்கியார் சொல்லியிருப்பாரு. நாடொணாத அமிர்தம் உண்டு நான் அழிந்து நின்ற நாள் அப்படின்னு சிவவாக்கியார் வந்து சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி சித்தர்களை வந்து ரசவாதிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அட்டமா சித்திகள் பார்த்தோம்ல, அந்த அட்டமா சித்திகள்னா என்னன்னு பார்க்கலாம். அனிமா, அனிமா அப்படின்னா அணுவை போல சிறுத்து நிற்கும் ஆற்றல். அதாவது இது சித்தர்களுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல், எண் வகை ஆற்றல் இருக்கும். அதில் அனிமா அப்படின்னா என்னென்னா அணுவை போல சிறுத்து நிற்பாங்க. மகிமா அப்படின்னா வரையறையற்று விரிந்து படரும் ஆற்றல். மகிமா அப்படின்னா வரையறையற்று விரிந்து படரக்கூடிய ஆற்றல். லஹிமா அப்படின்னா ல லகுவா இருக்குன்னு சொல்லுவோம்ல, காற்றில் மிதக்கக்கூடிய ஆற்றல். லஹிமா அப்படின்னா காற்றில் மிதக்கக்கூடிய ஆற்றல். கரீமா அப்படின்னா என்னன்னா எங்கும் வியாபித்திருக்கும் ஆற்றல். கரீமா அப்படின்னா என்ன? எங்கும் வியாபித்திருக்கும் ஆற்றல். பிரகாமியம் அப்படின்னா இயற்கை தடைகளை கடக்கும் ஆற்றல். பிரகாமியம் அப்படின்னா இயற்கை தடைகளை கடக்கும் ஆற்றல். ஈசத்துவம் அப்படின்னா படைக்கவும் அடக்கவும் கொண்ட ஆற்றல். ஈசத்துவம் அப்படின்னா என்ன? படைக்கவும் அடக்கவும் கொண்ட ஆற்றல். இப்போ ஈசன் அப்படின்னா இறைவன். அப்போ இறைவன் என்ன பண்ணுவார்? படைக்கிறது, அடக்கிறது, இதெல்லாமே இறை இறைவனுடைய வேலை. அதனால் இறை ஈசத்துவம் அப்படின்னா படைக்கவும் அடக்கவும் கொண்ட ஆற்றல். வசித்துவம் அப்படின்னா உலக படைப்புகளை எல்லாம் அடக்கி ஆளும் ஆற்றல். வசியம் செய்கிறதுன்னு சொல்லிக்கலாம். உலக படைப்புகளை எல்லாம் அடக்கி ஆளும் ஆற்றல். காமா வசாயித்துவம் அப்படின்னா விரும்பியதை முடிக்கும் ஆற்றல். காமா வசாயித்துவம் அப்படின்னா விரும்பியதை முடிக்கும் ஆற்றல். அடுத்து உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே, உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம். இதெல்லாம் யாருடைய பாடல் இருக்குது அப்படின்னா திருமந்திரம். திருமூலருடைய திருமந்திரத்தில் நம்ம பார்க்கலாம். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே, உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம், இதெல்லாம் திருமந்திரத்தில் இருக்குது. அதே மாதிரி மாங்காய்பால் என்னும் சொல் குண்டலினி சக்தியினை உச்சியில் ஏற்றி அமுதம் உண்ணும் நிலையினை குறிக்கும். மாங்காய்பால் அப்படின்னா என்ன அப்படின்னா குண்டலினி சக்தியினை உச்சியில ஏற்றி அமுதம் உண்ணும் நிலையினை குறிக்கும். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தானொரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. இதை பாடினது யார் அப்படின்னா கடுவெளி சித்தர். நந்தவ நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி, இந்த பாட்டு பாடினது யாரு? கடுவெளி சித்தர். அடுத்து தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே, நாதர் முடி மேலிருக்கும் வெண்ணிலாவே அங்கே நானும் வர வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே. இதை பாடினது யாருன்னா வள்ளலார். தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே, நாதர் முடி மேலிருக்கும் வெண்ணிலாவே அங்கே நானும் வர வேண்டுகிறேன் வெண்ணிலாவே. இது பாடினது யாரு? வள்ளலார். அதே மாதிரி சித்தர்கள் வந்து என்ன பண்ணாங்க? மருத்துவமும் பண்ணாங்க. சித்தர்கள் இயற்கையின் ரகசியங்களை அறிந்தவர்கள். அண்டத்தில் உள்ளது பிண்டம், பிண்டத்தில் உள்ளது அண்டம் என்பது சித்தர்களின் மொழியாகும். அவர்களே சித்த மருத்துவம் என்ற தனிப்பிரிவு தோன்றவும் காரணமானவர்கள். சித்த மருத்துவம் அப்படிங்கிற தனிப்பிரிவு தோன்ற காரணமானவர்களே யார் அப்படின்னா இந்த சித்தர்கள் தான். சித்தர்கள் மூலமாக தான் சித்த நாடிகளை பிடித்து நோயறியும் தன்மையினை வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, இவங்க வந்து அறிஞ்சிருந்தாங்க. சுருங்க கூறின் சித்தர்கள் எதை பாடினாலும் அதன் அடிப்படையிலேயே ஆய்ந்து சிந்தித்து பாடியிருப்பாங்க. இதனால் நம்ம என்னன்னு சொல்லலாம்னா சித்தர்கள் பாடிய பாடல்கள் தமிழ் மொழியின் அறிவு பெட்டகம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சித்தர்கள் பாடிய பாடல்கள் என்ன? தமிழ் மொழியினுடைய அறிவு பெட்டகமாக இருக்குது சித்தர்கள் பாடல்கள். சித்தர்கள் பற்றி இவ்வளோ தான். அதாவது ஓல்டு கொஸ்டின் நம்ம பார்த்துட்டு சிக்ஸ்த்தில் ஒரு பாட்டு இருக்குது. அதே மாதிரி இப்போ லெவன்த்து நியூ புக்கில் ஒரு பாடம், இந்த பாடம் இருக்குது. இது மட்டுமே பார்த்தாவே ஓரளவுக்கு எல்லாமே வந்து கவர் ஆகிடும். சித்தர்கள் பற்றி எல்லாமே கவர் ஆகிடும்.